இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்க்க நல்லா தான் இருக்குது. பஸ்ஸில் நிறைய பேர் இந்த மாதிரி கொண்டாட விற்கிறவங்கள்ட்ட வந்து எவனுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி வாங்க மாட்றானுங்க ஒரு பொருளை. இந்த மாதிரி ட்ரிக்கை பண்ணி நம்ம விற்றர்லாம் அப்படின்ற நம்பிக்கை வந்து இந்த ஸ்கிரிப்டை பார்த்து வருது. ஆனால் வந்து இது வந்து ஸ்கிரிப்டுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ரியாலிட்டியில் எவனுமே அந்த மாதிரி விற்க முடியாது. ஏன்னா இவனுங்க பொதுவாகவே வாங்க மாட்டானுங்க. இந்த மாதிரி ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் வந்து நம்மளை வந்து திட்டி அமுச்சு இந்த மாதிரி என்ன ஏமாற்றிட்டே, அந்த பண்ணிட்டே, இது பண்ணிட்டே அப்படின்ட்டு ஏமாற்றி நம்மளை வந்து ரொம்ப அவமானப்படுத்திடுவானுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்கிரிப்டில் வேணால் நம்ம பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். மற்றபடி ரியாலிட்டிலலாம் அந்த மாதிரி விற்க முடியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஏழை தொழிலாளர்கள் நிறையா ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணி விற்கலாம். ஆனால் வந்து ஸ்கிரிப்ட்டு கரெக்டாக இருக்கும். ரியாலிட்டியில் வந்து எவனுமே அந்த மாதிரி மனசு இருக்காதுங்க. சண்டையை போட்டு தகராறை போட்டு இதை எப்படியும் மறுத்துருவாங்க. என்கிட்ட நீ எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிடுவாங்க. அதனால் அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வீடியோலாம் வந்து ரியாலிட்டி வந்து set ஆகாது.